இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று Good Friday. இது மீட்பின் நாள். இயேசு மனிதரின் மீட்புக்காக அவனுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக தன் வாழ்க்கையை சிலுவையில் அர்ப்பணித்து மனு குலத்திற்காக இறந்த நாள். எனக்கு நிலைவாழ்வு தர அவர் இறந்த நாள். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் ஒன்றிணைத்த நாள். இறைவனும் மனிதனும் ஒன்றிணைந்த நாள். வேற்றுமை அகற்றி சமரசப்படுத்தும் நாள். நல்லிணக்கத்தின் நாள். இது இறை இயேசு சிலுவையில் இறந்த நாள். இந்த உலகத்தில் நாம் வேறு எவருடைய இறந்த நாளை இவ்வளவு ஆடம்பரமாக கொண்டாட மாட்டோம். ஆனால் இயேசுவின் இறப்பால் மனிதனுக்கு மீட்பு கிடைக்கின்றது. எனவேதான் இந்த நாளை நாம் ஆடம்பரமாக கொண்டாடுகின்றோம். இன்று புனித யோவானின் நற்செய்தியிலிருந்து இயேசுவின் பாடுகளை பற்றி கேட்டோம். இதில் சில மனிதர்களின் மனப்பான்மை, மனநோக்கத்தை நாம் காண்கின்றோம். நாம் இப்போது நம்மை பற்றி சிந்தித்து பார்ப்போம். இந்த இறை வார்த்தையை கேட்ட பிறகு அந்த இறை வார்த்தையை தம் முன்னில் வைத்துக்கொண்டு நாம் நம்மை பற்றி சிந்தித்து பார்ப்போம். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை நடத்துகின்றோம்? நாம் இந்த நற்செய்தியில் கேட்ட பல நபர்களில் ஒருவராக இருக்கின்றோமா அல்லது இயேசுவுக்கு பிரியமுள்ளவராக இருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து ஆராய்ந்து பார்ப்போம். முதன் முதலாக ஹெரோது, அவன் என்ன சொல்கிறான்? நான் தான் ராஜா, என்னை தவிர வேறு ராஜா இல்லை என்று சொல்லும் தற்பெருமை கொண்ட ஹெரோத். நாம் அப்படி வாழ்க்கை நடத்துகின்றோமா? சில நேரங்களில் நான் பிறரை மதிக்காமல் நான் தான் எல்லாம், நான் சொல்வதுபடிதான் நடக்க வேண்டும், எனக்கு எதிராக யாரும் இருக்கக்கூடாது, எனக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, நான் சொல்வதை கேட்க வேண்டும், எப்படிப்பட்ட அகங்காரம் கொண்ட வாழ்க்கை நடத்தும் மனிதர்களாக நாம் இருக்கின்றோமா? ஹெரோதை போல் நாமும் இருக்கின்றோமா? சற்று சிந்தித்து பாருங்கள்.
இரண்டாவதாக பரபஸ், நான் தப்பிக்க வேண்டும், வேறு யாருக்கு என்னதும் ஆகட்டும் என்ற சுயநல வாழ்க்கை வாழும் பரபஸ். நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கின்றதா? பிறரை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய தன்னலத்தையே மனதில் கொண்டு நான் நன்றாக இருக்க வேண்டும், பிறருக்கு என்ன ஆகும் என்பது எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் என் குடும்பம் என்ற சுயநல வாழ்க்கையில் வாழ்கின்றோமா? பிறருடைய தன்னை சுற்றி வாழும் பிறருடைய கஷ்ட துன்பங்களை நாம் அறியாமல் தனக்காகவே, தன் மகிழ்ச்சிக்காகவே, தன் இன்பத்திற்காகவே நாம் வாழ்க்கை நடத்துகின்றோமா? மூன்றாவது பிலாத்துஸ், எந்த குற்றத்திற்கும் பிறரை பழி சுமத்தி தன்னையும் தன் அதிகாரத்தையும் பாதுகாக்கும் பவர் ஹங்கிரி, அதிகார பைத்தியம் கொண்ட பிலாத்துஸ். நாம் அந்த பிலாத்துஸை போல் இருக்கின்றோமா? நம்முடைய தவறுகளை பிறர் மேல் சுமத்தி பிறரை குற்றப்படுத்தி நாம் தப்பித்து கொண்டு அப்படி நாம் வாழ்க்கை நடத்துகின்றோமா? நம்முடைய குடும்பத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தவறுகளுக்காக, நம்முடைய பலவீனங்களுக்காக பிறரை பழித்து இழிவாக பேசி அவர்கள் மீது குற்றம் சாட்டி சண்டை போட்டு வாழ்க்கை நடத்துகின்றோமா? அப்போது நாம் பிலாத்துஸை போல் வாழ்க்கை நடத்துகின்றோம். நான்காவது, படை வீரர்களை நாம் பார்த்தோம். படை வீரர்கள் என்ன சொல்கிறார்கள்? நமக்கென்ன, நமக்கு கொடுத்த கட்டளையை நாம் நிறைவேற்றுகிறோம். எது உண்மை, எது பொய், எது நல்லது, எது கெட்டது என்பதில் ஓர் ஆர்வம் இல்லாத படை வீரர்கள். சில நேரங்களில் நாம் அப்படி வாழ்க்கை நடத்துகின்றோமா? உண்மை எந்த என்னது, பொய் என்னது, நல்லது என்னது, கெட்டது என்னது, திருச்சபையின் படிப்பினைகள் படி என்னது நல்லது, எது தகாதது என்பதை அறிந்தும் நான் என்னுடைய டியூட்டியை செய்கிறேன், கடமையை முடிக்கிறேன் என்று வாழ்க்கை நடத்துகின்றோமா? உதாரணமாக நாம் சில நிறுவனங்களில் பணிபுரியும் போது நர்சஸ் வேறு ஹாஸ்பிட்டல்களில் பணிபுரியும் போது அங்கே உயிருக்கு எதிராக நடக்கும் அந்த செய்கைகளில் அபோர்ஷன், யூத்தனேஷியா, இன்னும் கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ஸ், அப்படிப்பட்ட அந்த செயல்களில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோமா? நான் ஒரு நர்ஸ், நான் என்னுடைய கடமையை செய்கிறேன், அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன நடப்பது என்று எனக்கு அது அதற்கும் தொடர்பு இல்லை என்ற ஒரு மனப்பான்மையை வைத்துக்கொண்டு நாம் செயல்படுகின்றோமா? நம் முன்னிலே, நம் மத்தியிலே, நம்மை சுற்றும் தீமைகள் நடக்கும்போது எனக்கு அதை பற்றி ஒரு கவலை இல்லை. நம்மை சுற்றிலும் அநீதிகள் நடக்கும்போது எனக்கு அதை பற்றி ஒரு ஒரு தொடர்பும் இல்லை. நான் என் கடமையை செய்கிறேன், நான் மட்டும்தான். அப்படிப்பட்ட மனப்பான்மையில் நாம் வாழ்க்கை நடத்துகின்றோமா? ஐந்தாவது, பீட்டர், பேதுரு, நான் பாவம் செய்தேன், என் ஆண்டவரை மறுதலித்தேன் என்று அழுது புலம்பும் ராயப்பர். நாம் ராயப்பரை போல் இருக்கின்றோமா? நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி அழுது இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும் மக்களாக நாம் இருக்கின்றோமா? ஆறாவது, ஏமாற்றம் அடைந்த ஜூதஸ். நான் மாசற்ற மனிதனை காட்டிக் கொடுத்தேன், இனி எனக்கு வாழ்வு இல்லை என்று ஏமாற்றம் அடைந்து இயேசுவின் இரக்கமான அன்பையும் மன்னிப்பையும் அறியாத யூதாஸ். நாம் அப்படி வாழ்க்கை நடத்துகின்றோமா? நம்முடைய சமுதாயத்திலே எத்தனை பேர் இயேசுவின் இரக்கத்தை அறியாமல் தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் அகப்பட்டு அவர்கள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். இயேசுவின் இரக்கத்தை அறியாமலும் இயேசுவின் அன்பை புரியாமலும் இருக்கின்ற இருந்து வாழ்க்கை நடத்துகிறார்கள். தவறு செய்த பிறகு, ஓ, நான் இந்த தவறு செய்து விட்டேன், இனி என்னால் வாழ முடியாது, அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை கொண்ட மக்கள் இருக்கின்றார்கள். நாம் அப்படி நினைக்கின்றோமா? எவ்வளவு பெரிய தப்பு செய்தாலும் இயேசு நம்மை அரவணைக்கின்றார். நாம் எப்போது அந்த இயேசுவின் அன்பில் இரக்கத்தில் நம்பிக்கை கொண்டு மன்னிப்பு கேட்கின்றோமே, அப்போது அவர் நம்மை மன்னிக்கின்றார். அந்த இயேசுவின் அன்பிலும் இரக்கத்திலும் நம்பிக்கை இல்லாமல் வாழும்போது நாம் யூதாசை போல் வாழ்க்கை நடத்துகின்றோம். ஏழாவது, மீட்புக்காக சிலுவையிலே உயிரை கொடுக்கும் இயேசு.
குலத்தின் மீட்புக்காக தன் உயிரையே கொடுக்கின்ற இயேசுவை பாருங்கள். இயேசு எப்போதும் பிறருக்காக வாழ்கின்றார். தனக்காக அவர் ஒன்றும் செய்ததில்லை. அவர் அவர் அந்த நாற்பது நாட்கள் நோன்பிருந்து ஜெபம் செய்து கொண்டிருக்கும்போது அவருக்கு பசி இருந்தது. ஆனால் அவர் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அந்த கற்களை அப்பமாக மாற்றவில்லை. தன்னுடைய இறைத்தன்மையை அவர் தனக்காக ஒருபோதும் செயல்படவில்லை செயல்படுத்தவில்லை. மாறாக பிறருக்காக வாழ்ந்தவர், பிறருக்காக எல்லாம் செய்தவர். இப்போது பிறருக்காக தன் உயிரையே கொடுக்கின்றார் இயேசு. நான் அந்த இயேசுவைப் போல் இருக்கின்றோமா? திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இயேசு உயிர்த்த இயேசுவின் வாழ்க்கையை பெற்றவர்களாக இருக்கின்றோம். நாம் வாழும் வாழ்க்கை இயேசு உயிர்த்த இயேசுவின் வாழ்க்கை. அந்த இயேசுவைப் போல் வாழ நாம் முயற்சி செய்கின்றோமா? அந்த இயேசு சிலுவையிலிருந்து என்ன சொல்கிறார் என்பதை நாம் கேட்போம். கெத்செமனி பூங்காவில் நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால் இவர்களை விட்டுவிடுங்கள். அவர் எல்லோரையும் மீட்க முயல்கின்றார். நீர் என்னிடம் ஒப்படைத்த அனைவரையும் பாதுகாத்தேன் என்று தன் தந்தையிடம் அவர் சொல்லுகின்றார். நமக்காக அவர் பரிந்து பேசுகின்றார். சிலுவையில் இறக்கும் போது அவர் தந்தையிடம் என்ன சொல்கின்றார்? தந்தையே, இவர்களை மன்னியும், செய்வது அறியாது இவர்கள் செய்கின்றார்கள், இவரை மன்னியும் என்று நமக்காக வேண்டுகின்றார். இயேசுவின் சொற்களை கவனமாக கேளுங்கள். இரண்டாவதாக இயேசு தலைமை குருவிடம், நான் உலகறிய வெளிப்படையாக பேசினேன், மறைவாக எதுவும் பேசியதில்லை, எல்லாருக்காகவும் பேசினேன், வெளிப்படையாக பேசினேன். இயேசு எல்லாருக்காகவும் பேசினார், கிறிஸ்தவர்களுக்காக மட்டுமல்ல, எல்லா மக்களுக்காகவும். எந்த சமயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் மக்களுக்காக பேசுகிறார். பிலாத்துவிடம் இயேசு, உண்மையை எடுத்துரைப்பது என் பணி, இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன், உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர்.
அன்பர்களே, நாம் உண்மையே உண்மையான வாழ்க்கை நடத்துகின்றோமா? நாம் எப்போதும் உண்மைக்காக வாழ்கின்றோமா? அல்லது பொய் பேசி தன் சுயநலத்தை காப்பாற்ற, தன் உலக அந்த இன்பத்தை அனுபவிக்க பொய் பேசி வாழ்க்கை நடத்துகின்றோமா? இயேசு சொல்கிறார், உண்மைக்காகவே நான் பிறந்தேன், நான் உண்மையை சார்ந்தவன் என்று சொல்கிறார். நாம் அப்படி சொல்ல முடியுமா நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது? இன்னும் மூன்று மணிக்கூர் நேரம் சிலுவையில் வேதனையை அனுபவித்த இயேசு எல்லாம் நிறைவேறிவிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை தன் தந்தையிடம் ஒப்படைக்கின்றார். எல்லாம் நிறைவேறிற்று, தந்தையினுடைய விருப்பம் நிறைவேறிற்று, தந்தையினுடைய சித்தம் நிறைவேறிற்று. கெத்செமனி பூங்காவில் இயேசு என்ன ஜெபம் செய்தார்? தந்தே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உம் சித்தப்படியே ஆகட்டும். இப்போது இயேசு தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றிவிட்டார் என்பதை அறிந்து எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்கிறார். அதன் பின் மக்களை பார்த்து, இந்த உலகத்தை பார்த்து, இந்த உலகத்தின் மீட்பு நிறைவேறிற்று என்று தந்தையிடம் அவர் சொல்கிறார். நீர் என்னிடம் ஒப்படைத்த எல்லா மக்களுடைய மீட்பு நிறைவேறிற்று என்று சொல்கிறார். சிலுவை சாவுதான் இயேசு உண்மையான கடவுள் என்பதை வெளிப்படுத்துகிறது. மார்க் பதினைந்து முப்பத்தொன்பதில் அந்த நூற்றுவர் தலைவன் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தியவன் என்ன சொல்கிறான்? இம்மனிதன் உண்மையாகவே கடவுளின் மகன் என்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மன்னிப்பு என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. அது இறைவனின் தன்மை. மன்னிப்பது இறைவனின் தன்மை, மனிதனால் முடியாதது. நாம் பிறரை மன்னிக்கோம் மன்னிக்கின்றோம் என்றால் அது இறை இயேசுவின் அந்த பாடுகள், இறப்பு, உயிர்ப்பின் சக்தியால் தான். அது இல்லாமல் நம்மால் யாரையும் மன்னிக்க முடியாது. ஏனென்றால் மனிதன் சுயநலவாதி, எப்போதும் சுயநலவாதியாக இருப்பவன். இயேசுவின் அருள் இல்லாமல் நாம் ஒரு காலும் ஒருவரையும் மன்னிக்க முடியாது. ஆனால் அந்த மன்னிப்பு என்பது அது ஒரு பெரிய வல்லமை, அது ஒரு சக்தி. நாம் சில நேரங்களில் பிறரை மன்னிக்காமல் இருக்கின்றோம். அவன் எனக்கு இப்படி தீங்கிழைத்து விட்டான், அவன் எனக்கு சதி செய்து விட்டான். ஏன் குடும்பத்திலேயே பாருங்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எதிராக, கணவன் மனைவிக்கு எதிராக, மனைவி கணவனுக்கு எதிராக, பிள்ளைகள், சகோதரங்கள் ஒரு சகோதரங்களுக்கு எதிராக, பிறருக்கு எதிராக நாம் எவ்வாறு அந்த மன்னிக்காமல் அவன் அவனுக்கு அந்த வெறுப்பை நாம் மனதில் கொண்டு வாழ்க்கை நடத்துகின்றோம். அப்போது நாம் அந்த இறைவனோடு இணைந்தவர்களாக இருக்க முடியாது. மன்னிப்பு என்பது இறைத்தன்மை. நம்ம இறைவனோடு சேரும்போது தான் அந்த மன்னிப்பு மனப்பான்மை நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் நன்கு அறிய வேண்டும். அந்த மன்னிப்பு மிகவும் பெரிய சக்தி. அதை நாம் இந்த உலகில் காண்கின்றோம். Graham Stuart Staines, Australian missionary, அவருடைய அவர் ஐம்பத்தி நான்கு வயது உள்ளவர். அவர் கிறிஸ்டியன் மிஷனரியாக இருந்தார். ஒரிசா மாநிலத்தில் அங்குள்ள தொழு நோய் நோயாட்களோடு அவர் வந்து தன் குடும்பத்தோடு வந்து அவர் அவருடைய மனைவி கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ், அவருடைய ஒரு மகள், ரெண்டு ஆண் பிள்ளைகள் திமோத்தி, பிலிப். பிலிப் பத்து வயது உள்ள மகன், திமோத்தி ஆறு வயதுள்ள மகன். இந்த குடும்பம் ஒரிசாவில் அந்த ஏழை எளிய அந்த தொழுநோயுற்ற அந்த மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர்களுக்கு பணிபுரிந்து அவர்களுக்கு நலனை தேடி வாழ்க்கை நடத்தி வந்த இந்த இஸ்ரா இந்த ஆஸ்திரேலியன் மிஷனரி. ஆனால் அவரை அவர்களுக்கு எதிராக அங்கிருந்த அந்த பஜ்ரங் தள் பார்ட்டியை சார்ந்த தாராசிங் என்பவன் தாராசிங் என்பவன் அவரை இருபத்தி மூன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கிரகம் ஸ்டெயின்ஸ் அவருடைய ரெண்டு புதல்வர்கள் பிலிப் பத்து வயது பிலிப், ஆறு வயது திமோத்தி, மூன்று பேரும் அந்த அவருடைய ஜீப்பில் இருந்தார்கள். ஏதோ கிராமத்துக்கு போய்விட்டு திரும்ப வந்து அந்த ஜீப்பை பார்க்கும்போது அவர்களை நிறுத்தி அந்த ஜீப் முழுவதும் அவரை அவர்களை பூட்டிவிட்டு அதன் மேல் தீ கொளுத்தி அந்த ஜீப்பை எரித்தார்கள். அந்த ஜீப்புக்குள்ளே இருந்து கிரகம் ஸ்டெயின்ஸ், பத்து வயதுள்ள அவருடைய மகன் பிலிப், ஆறு வயதுள்ள அவருடைய மகன் திமோத்தி எரிந்து கரியாக மாறினார்கள். அந்த நிகழ்வுக்கு பிறகு அவருடைய மனைவி கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் சிறையில் இருந்த அந்த தாராசிங்கிடம் போய் அவனை மன்னித்து அவனை தன்னுடைய சகோதரனாக ஆக்குகின்றாள். அவனை மன்னித்து அவனை தன்னுடைய சகோதரனாக ஆக்கின்றாள். யாராவது இப்படி செய்ய முடியுமா? தன்னுடைய கணவனை, தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை எரித்து சாம்பலாக்கிய அந்த மனிதன் அந்த மனிதனிடம் போய் நீ என் சகோதரன் என்று அவனை தன் சகோதரனாக அன்பு செய்கிறாள். யாருக்காவது முடியுமா? அந்த சக்தி அவளுக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று அவளை வினவினார்கள். நீர் எப்படி இதை செய்ய முடியும் என்று கேட்டார்கள். அப்போது அவள் சொன்னாள், என்னுடைய ஆண்டவர் இயேசு எனக்கு கற்பித்தது, பிறரை மன்னியுங்கள். அதுதான் மன்னிப்பின் சக்தி. அதேபோல் சிஸ்டர் ராணி மரியா, பிரான்சிஸ்கன் கிளாரிஸ்ட் காங்கிரிகேஷனை சேர்ந்த சிஸ்டர், கல்பட் இருக்கின்ற எஃப்சிசி சிஸ்டர்ஸுடைய அந்த சபையிலுடைய ஒரு சகோதரி சிஸ்டர் ராணி மரியா, அவள் மீரட் மறை மாவட்டத்திலும் பணிபுரிந்திருந்தாள். எனக்கு அவளை நன்றாக தெரியும். அதன் பிறகு அங்கிருந்து மாற்றம் பெற்று அவள் இண்டோர் வந்து அங்கே பாவங்களுக்காக, ஒதுக்கப்பட்டவர்களுக்காக, அநீதியாக பிறரால் கொடுமைப்படுத்தப்பட்ட அந்த மக்களுக்காக அவள் பாடுபட்டிருந்தாள். ஆனால் ஒரு நாள் அவள் பஸ்ஸில் வரும்போது, அங்கே பஸ் மக்களால் நிறைந்திருந்தது. அந்த பஸ்ஸில் அவர் வரும்போது அந்த பஸ்ஸை நிறுத்தி சமந்தர் சிங் என்பவன் இருபத்தைந்து பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சமந்தர் சிங் என்பவன் அவன் அந்த பஸ்ஸிலிருந்து சிஸ்டர் ராணி மரியாவை இழுத்து வெளியே கொண்டு வந்து கத்தியால் அவர் மேல் நாற்பதுக்கு மேல் கத்தியால் குத்தி அந்த இடத்திலே அவளை கொன்று விட்டான். பஸ் நிறைய மக்கள் இருந்தார்கள், யாரும் அதை தடுக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மரணம் அடைந்தாள் சிஸ்டர் ராணி மரியா. ஆனால் கேரளத்தில் உள்ள அவருடைய முதிய நோய்வாய்ப்பட்ட பெற்றோர்கள், அவருடைய ஒரு சகோதரி sister Selma Selmi F C C sister Selmi, அதே சபையில் சேர்ந்த சிஸ்டர் செல்மி, அவள் சிறையில் போய் சமுந்தர் சிங்குடைய கையில் ராக்கியை அணிந்து அவனை தன்னுடைய சகோதரனாக ஆக்கி கொண்டாள். அவன் சிறையிலிருந்து வெளிவந்ததும் அவனை அழைத்து கொண்டு போய் கேரளத்தில் தன்னுடைய குடும்பத்தில் கொண்டு போய் தன்னுடைய பெற்றோர்களிடம் அவனை காட்டி, இவர் நம்முடைய சகோதரன், நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒருவன் என்று அவரை ஏற்றுக்கொண்டார்கள், அவரை மன்னித்தார்கள். அவளுக்கு அந்த சக்தி எங்கிருந்து கிடைத்தது? இன்று சிலுவையில் இயேசுவிடம் கூறி, என் தந்தை இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வதறியாது செய்கிறார்கள் என்று சொன்ன அந்த இயேசுவின் சக்தியால் தான், அந்த இயேசுவின் பாடுகளின் இறப்பின் உயிர்ப்பின் சக்தியால் தான் சிஸ்டர் செல்மி எஃப்சிசி அவளுடைய தந்தை, அவருடைய பெற்றோர்கள் அந் தன்னுடைய ஒரு தன்னுடைய அக்காவை, சகோதரியை கொன்ற அந்த சமந்தர் சிங்கை தன்னுடைய சகோதரனாக ஆக்கினார்கள். நான் சமந்தர் சிங்கை நேராக பார்த்திருக்கின்றேன், அவனிடம் பேசியிருக்கின்றேன், அவனிடம் கேட்டேன், எப்படி நீ இதை செய்தாய்? அப்போது அவன் சொல்வான், அந்த சமயத்தில் என்னால் ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் இன்று அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வனாக மாறுகின்றான். அதுதான் மன்னிப்பின் சக்தி. இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. ஃபாதர் டேமியன் ஆஃப் மொலோக்காய் அந்த தீவிலே தொழுநோய்பட்ட மக்களை அங்கே எறிந்து விட்டார்கள். யாரும் அவங்களுக்கு உதவி செய்ய இல்லை. ஆனால் ஃபாதர் டேமியன் அங்கே சென்று அந்த மக்கள் மத்தியிலே இருந்து அவர்களுக்கு உதவி புரிந்து கடைசியில் அவருக்கும் தொழுநோய் கிடைத்து அவர் பூ திருப்பலி ஆற்றும் போது திருவுடை அணிய முடியாமல், ஏனென்றால் அவருடைய உடம்பு பூரா தொழுநோய் புண்களால் இருந்தது. அவர் சொல்வார்கள், அவருக்கு இந்த திருப்பலி உடையை அணிவதற்காக பட்டியலால் ஒரு கவசம் போல் ஒன்று செய்து அதை அவருடைய உடம்பு உடம்பில் போர்த்தி அதன் மேல் அந்த துணிகளை அணிவார்கள் அவருக்கு திருப்பலி ஆற்ற. ஏனென்றால் அதை இல்லாமல் அவர் ஆடை அணிந்தால் அது அவருடைய அந்த புண்களோடு ஒட்டிவிடும் என்று. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நடத்தி அந்த மக்களுக்காக தன் உயிரே அளித்தவர். அவருக்கு அந்த சக்தி எங்கே இருந்து கிடைத்தது? அதே போல் Father Maximilian Kolbe, Auschwitz Germany concentration கேம்பில் இருந்தவர் ஆஷ்விட்ஸ். அப்போது அங்கே ஒவ்வொரு நாளும் ஒருவனை எடுத்து அந்த கேஸ் சேம்பரில் போட்டு கொன்று விடுவார்கள். அப்போது அந்த நாள் ஒருவருடைய பெயர் அழைக்கப்பட்டது. அவர் என்ன அழுகின்றார், எனக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அவருடைய நிலைமை என்ன ஆகும் என்று அழும்போது ஃபாதர் மேக்சிமில்லன் கோல்பே எழுந்து நின்று என்ன சொல்கிறார்? என்னுடைய சகோதரனுடைய இடத்தில் என்னை கொண்டு போங்கள் என்று. அந்த சகோதரனுக்காக அவர் பரிந்து பேசுகிறார். கடைசியாக ஃபாதர் மேக்சிமில்லன் கோல்பை கொண்டு கேஸ் சேம்பரில் போடுகிறார்கள். அப்போது அவருடைய நீ யார் என்று கேட்டதற்கு அவர் என்ன சொல்கிறார்? நான் ஒரு கேத்தலிக் பிரீஸ்ட், இயேசுவின் பாதையில் வாழ்க்கை நடத்துபவன். எனவே இயேசு பிறரை அன்பு செய்ய கற்றுக் கொடுத்திருக்கின்றார். நான் அதனால் தான் நான் என்னுடைய சகோதரனுக்காக என் உயிரை கொடுக்க நான் முன்வந்துள்ளேன் என்று கூறுகிறார். இன்னும் தேவசகாயம் பிள்ளை, புனித தேவசகாயம் பிள்ளை நம்முடைய நாட் நம்முடைய ஸ்டேட்டில் பிறந்து வளர்ந்து ஒரு மறைசாட்சியாக வாழ்க்கை நடத்தியவர். அவர் எவ்வளவோ துன்பங்களை, அவருடைய புஸ்தகத்தை படித்து பாருங்கள், எவ்வளவோ துன்பங்களை அந்த இறையேசுவின் மேலுள்ள அந்த அன்பிற்காக, அந்த நம்பிக்கைக்காக அவர் எவ்வளவோ துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். ஒரு மறைசாட்சியாக மாறுகிறார். இப்படி எவ்வளவோ நிறைய நம்முடைய உதாரணங்கள் நம் முன்னே இருக்கின்றது. நாம் இன்று உயிர்த்த நமக்காக உயிர் துறந்த இயேசுவிடம் நாம் பேசுவோம். அவரிடம் நாம் சொல்வோம், ஆண்டவரே என்னை மன்னியும், எனக்கு மன்னிக்கும் சக்தியை தாரும், உம்மை போல் பிறருக்காக வாழும் ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு அருள் புரியும் என்று நாம் சொல்வோம். இப்போது விசுவாசிகளின் மன்றாட்டிருக்கும். அதன் பிறகு சிலுவையை முத்து செய்யும் அந்த சடங்கு நடைபெறும். நாம் சிலுவையை முத்து செய்ய வரும்போது எப்படிப்பட்ட முத்தம் இயேசுவுக்கு கொடுக்க விரும்புகிறோம்? இயேசுவுக்கு மூன்று வகையான முத்தங்கள் கிடைத்தன. முதல் முத்தம் அன்னை மரியாளுடைய முத்தம். அன்னை மரியாள் பாலன் இயேசுவை சிலுவை சுமந்து கொண்டு வரும் இயேசுவை அந்த நாலாம் ஸ்தலத்திலே அவள் அவரை முத்தம் கொடுக்கின்றாள். அன்னை மரியாளுடைய முத்தம். இரண்டாவதாக யூதாசுனுடைய முத்தம். இயேசுவை காட்டிக் கொடுக்க பண ஆசையுடன் யூதாசை முத்தமிடுகிறார். யூதாஸ் இயேசுவை முத்தமிடுகிறான். மூன்றாவதாக மரிய மக்தலேனாளுடைய முத்தம். தன்னுடைய பாவங்களுக்காக அழுது மன்னிப்பு கேட்டு இயேசுவுக்கு முத்தம் கொடுக்கின்றாள். நாம் எப்படிப்பட்ட முத்தம் கொடுக்க இருக்கின்றோம்?
அன்னை மரியாளைப் போல் இயேசுவுக்கு நாம் முத்தம் கொடுக்க முடியுமா? முடியாது. அவள் மாசற்றவள், நாம் பாவிகள். அன்னை மரியாளைப் போன்ற முத்தம் நம்மால் கொடுக்க முடியாது. யூதாசை போன்ற முத்தம் நாம் கொடுக்க இருக்கின்றோமா? கொடுக்கலாம். பணத்திற்காக, செல்வத்திற்காக, தன்னுடைய உலக இன்பங்களுக்காக நாம் வாழ்க்கை நடத்துகின்றோம் என்றால் நாம் யூதாசை போன்ற முத்தம் கொடுப்பவர்களாக மாறுகின்றோம். ஆனால் நாம் மரிய மக்தலேனாளைப் போன்ற முத்தம் கொடுக்க முடியும். எப்போது நாம் நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு எல்லோரையும் இயேசுவின் பெயரில் மன்னித்து நாம் இயேசுவின் இயேசுவிடம் வந்து முத்தம் கொடுக்கும்போது நாம் மரிய மக்தலேனாளைப் போல் இயேசுவுக்கு முத்தம் கொடுப்பவர்களாக மாறுவோம். அதனால் தான் இயேசு உயிர்த்த பிறகு முதல் முறையாக மரிய மக்தலேனாளுக்கு தன் காட்சியை கொடுக்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மனம் வருந்தி பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு நம்முடைய இயேசுவை நாம் மரிய மக்தலேனாளைப் போல் முத்தம் கொடுத்தோம் என்றால் நிச்சயம் உயிர்ப்பு திருவிழா நமக்கு இயேசுவின் அனுபவம், மக்தலேனாளைப் போல் இயேசுவை அனுபவித்த ஒரு உண் உண்மையாக நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அது மாறும் என்னும். எனவே சற்று சிந்திப்போம், முயற்சி எடுப்போம். மரிய மக்தலேனாளைப் போல மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இயேசுவுக்கு நாம் முத்தம் கொடுத்து அவரை ஏற்றுக்கொள்வோம்.